புணர்ந்தாலும் புலவாய் வாழி காவேரி கங்கை தன்னை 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 கங்கை தன்னை கங்கை தன்னை கங்கை தன்னை கங்கை தன்னை புணர்ந்தாலும் புலவாதொழிதல் கயற்கண்ணாய் கங்கை தன்னை புணர்ந்தாலும் புலவாதொழிதல் கயற்கண்ணாய் கங்கை தன்னை புணர்ந்தாலும் புலவாதொழிதல் கயற்கண்ணாய் மங்கை மாதர் பெரும் கற்பன்று ஆ மங்கை மாதர் பெரும் கற்பன்று மங்கை மாதர் பெரும் கற்பன்று அறிந்தேன் வாழி காவேரி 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 திங்கள் மாலை.
சிலப்பதிகாரம் ஒரு இசைத்தமிழ் காப்பியம் என்பதே அவருடைய கருத்தாக அமைந்தது. பண்ணமை சிலம்பு என்று பாரகர் பாராட்ட வகையிலே சிலப்பதிகாரமும் முழுமையாக இசைத்தமிழுக்கென்றே ஆக்கப்பட்ட ஒரு காப்பியம் என்று வரையறுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு கானல் வரியும் ஆட்சியர் குரவையும் வேட்டுவ வரியும் குன்றக்குறவையும் வாழ்த்துக்காரியம் அமைந்திருப்பதை தன்னுடைய இசை புலமையாலே சுந்தரேசன் அவர்கள் எடுத்து விளக்குவார்கள். எனவே இயற்றமிழ் காப்பியமாக இருந்தாலும் முழுமையாக இசைத்தமிழ் காப்பியம் என்பதை வலியுறுத்துவதற்காகவே தன் வாழ்நாளையெல்லாம் சுந்தரேசன் அவர்கள் செலவிட்டார்கள். பொதுவாக அந்த சிலப்பதிகார இசை என்பது கிராமங்கள் தோறும் சாதாரண மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கையோடு அவர் பல பள்ளிக்கூடங்களுக்கும் பொது நிகழ்ச்சிகளிலும் சிலப்பதிகார இசை பற்றியே விளக்கம் செய்து பாடியும் காட்டுவார்கள். குறிப்பாக கானல் வரி, ஆட்சியர் குரவை இரண்டையும் தனித்தன்மையோடு எடுத்து அந்த கிராமிய மனம் கமிழ கிராம பண்பு பண்கள் ஏற்ப வகையிலே பாடி காட்டி சிறப்பித்தார்கள். குறிப்பாக ஆட்சியர் குரவையில் வருகிற பாடல்களை கிராமிய மனம் கமிழ்கிற மரபில்தான் பாட வேண்டும். உயர்ந்த செவ்விசை மொழியிலே பாடுவதில் அது பொருள் இருக்க முடியாது. அந்த மக்கள் எந்த முல்லை நில மக்கள் எதை பயன்படுத்தினார்கள், எப்படி வாழ்ந்தார்கள் என்பதற்கு அந்த அமைப்பு, அந்த கிராமிய பண் மன மனங்கமிழ்ந்த பாடல்தான் சிறப்பாக இருக்கும் என்று.
கன்று குணிலா கன்று குணிலா கனியுதித்தமா ஆயவன் என்று நம்மானுள் வருமேனவன் வாயில் கொன்றையம் தீயும் குழல் கேளாமோ தோழி. பாம்பு கயிறாக கடல் கடைந்த மாயவன் இங்கு நம்மானுள் வருமேலவன் வாயில் ஆம்பலம் தீயும் குரல் கேளாமோ தோழி.
தமிழிசையை ராஜராஜ சோழன் மீட்டான். ராஜராஜ சோழனுக்கு பத்தாண்டுக்குள் ஆயிரமாவது ஆண்டு வரப்போகிறது. அவர் தமிழிசையை மீட்டு அதை பாடுபவர்களுக்கான அறக்குடையை வழங்கியிருக்கிறார். அதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் ஏற்று இந்த அரசுக்கு கோரிக்கையை வைத்து இந்த அமைப்புகளின் வாயிலாக மீண்டும் திருக்கோயில்களிலும் தமிழ் மன்றங்களிலும் தமிழிசையை பரப்ப வேண்டும் என்று சொல்லி ராஜராஜ சோழனுடைய திருப்பதிக விண்ணப்ப சாசனத்தை சிற்றூர்கள்தோறும் சொல்லி அந்த கல்வெட்டு வரிகளை புரிய வைத்த மிக பெரும் வரலாற்று தமிழிசையறிஞராக சுந்தரேசனார் விளங்கியதை அவர் குறிப்பிடுகிற பொழுது, பெரிய கோயிலுக்கு வாருங்கள், வடக்கு புற சுவரில் நில்லுங்கள், நானே படித்து காட்டுகிறேன் என்று சொல்லுகிற பொழுது, பாண்டிய குலாசனி வளநாட்டு தஞ்சாவூர் கூற்றத்து தஞ்சாவூர் உடையார் ராஜராஜேஸ்வரம் உடையார்க்கு யாம் எடுப்பித்த திருக்கற்றளையில் திருப்பதிய விண்ணப்பம் செய்ய ஓதுவார் நாற்பது என்மரும் உடுக்கை மத்தளம் வாசிப்பான் இருவரும் ஆக ஐம்பதின்மர்க்கு நெல்லு முக்குருணி ஆடல் வல்லால் என்னும் மரக்காலால் கோபுரமிட்ட அளவையார் கொடுப்பித்து அருளி இவர்கள் செத்தார்க்கும் அனாதேசம் போனார்க்கும் அவர்கள் உறவு முறை கடவாரில் ஒருவர்க்கு ஆளிட்டு கொண்டு இத்தர்மம் சந்திராதித்தர் உள்ளளவும் ரட்சிக்க என்ற ராஜராஜ சோழன் தமிழிசை வழிபாட்டை பண் சுமந்த திருப்பதிக விண்ணப்பத்தை ஆறு முறை வழிபாட்டில் மகாமண்டபத்தில் இந்த ஓதுவார்கள் அமர நடனமாதர்கள் நாட்டியம் நிகழ்த்த தமிழ் வழிபாட்டில் தமிழ்கலையோடு நிகழ்த்த ராஜராஜன் அறிவித்த அவன் இந்த உலகத்தில் நிலவும் கதிரவனும் இருக்கிற வரையில் இந்த நிகழ்வு நடைபெற வேண்டும் என்று விரும்பினான்.
குடந்தை ப. சுந்தரேசனாரின் தமிழிசை பணியை போற்றும் வகையில் அண்மையில் புதுச்சேரியில் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. தவத்திரு ஊரனடிகளார் தலைமையில் இந்த விழா நடைபெற்றது.
தமிழ் எழுத்து பெருமையெல்லாம் ரொம்ப காலம் கடந்து தான் வரும்,
அடிகளார் தலைமை உரை நிகழ்த்தினார்.
அவங்க காலத்துல வராது. அந்த மாதிரி சுந்தரேசனாருடைய காலத்துல அதெல்லாம் வரல. நான் அவரை பற்றி எழுதியிருக்க வரிகள்ல ரெண்டு வரி அவங்களுக்கு படிக்கிறேன். நாடுகாண் குழுவை அமைத்த சுந்தரேசனாரின் வாழ்வில் பல பகுதிகள் காடுகான் கதையாகவே இருந்தன. நாடுகாண் குழு ஏற்படுத்தினார், ஒரு காடுகான் குழு மாதிரி கதை இருந்தது. அந்த காலத்துல சுந்தரேசனார் நம்மோடு இருந்த காலத்துல இந்த இசைத்தமிழ் ஆராய்ச்சியில வல்லவராக திகழ்ந்தவர் அவர். விபுலானந்தரோடு பழகியவர். யார் நூலை முத முதல்ல கொண்டு வந்து கொடுத்தவரே விபுலானந்தர் தான். விபுலானந்தர் எல்லாம் அவர் எல்லாம் இலங்கை தமிழர், சன்னியாசி, லண்டன்ல பிஎஸ்சி படித்தவர், லண்டன் பிஎஸ்சி. அப்ப ராமகிருஷ்ண மடத்துல அல்மோராவில் இமயமலை அடிவாரத்துல இருந்த ஒரே தமிழ் துறவி, தமிழ் படித்தவர் இவர்தான். இங்க மெட்ராஸ்லயும் ராமகிருஷ்ண மடத்துல ராமகிருஷ்ண நிலையத்தில் ஆசிரியராக இருந்தார். தமிழுக்கு மாபெரும் தொண்டு செய்தவர் விபுலானந்தர். அவருடைய அசோசியேட் இவர். இவர்களுக்கெல்லாம் அவர் காலத்திலே அவ்வளவு புகழ் கிடையாது. இப்போது இந்த நூறு ஆண்டுகள் கழித்து நாம் அவரெல்லாம் நினைந்து பார்க்கிறோம். ஒருவர் தான் வரலாற்றிலேயே கண்ணகி கோவலன் நடந்த பாதையில காவிரி பூம்பட்டிலிருந்து புறப்பட்டு திருச்சிராப்பள்ளி உறையூர் வரைக்கும் வந்து அதிலேயே பாத யாத்திரை செய்தவர். அவர்கள் பிந்தையும் செய்யல, முந்தையும் செய்யல.
இந்த விழாவில் மலேசிய புலவர் மு. முருகையன் அவர்களின் உலகத்தின் ஒளிவிளக்கு பெற்றோரும் பிள்ளைகளும் என்னும் நூல் வெளியிடப்பட்டது. நூலின் முதல் படியை தவத்திரு ஊரனடிகளார் வெளியிட பேராசிரியர் மா. லெனின் தங்கப்பா அவர்கள் பெற்றுக்கொண்டார். இந்த விழாவில் மலேசிய பல்கலைக்கழக தமிழ் பேராசிரியர் சு. குமரன் அவர்கள் உரையாற்றினார்.
துறையிலே மூழ்கி இருப்பவர்களுக்கும் சமயத்துறையிலே மூழ்கி இருப்பவர்களுக்கும் தொடர்ந்து சமய சொற்பொழிவுகளும் சமய கீர்த்தனைகளை பாடிக்கொண்டு வருபவர்களுக்கும் மற்றும் இசைத்துறையிலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு வாழ்பவர்களுக்குரிய மூளையிலும் ஒரு பகுதியிலே காட் சென்டர் என்ற ஒரு பகுதி இருப்பதாக ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த ஆய்வை மலேசியாவினுடைய மாணவர், அவர் முதுநிலை மருத்துவர், மெடிக்கல் டாக்டர், ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட், தோல் நிபுணர் அவர்கள் இந்த அறுபத்தி ஒன்பது வயதிலே அந்த ஆய்வினை செய்து கொண்டிருக்கின்றார். தியாகராய கீர்த்தனைகளுடைய அந்த பாடல்களை மையப்படுத்தி டிவோஷனல் சாங்ஸ் என்று சொல்லக்கூடிய பக்தி பாடல்களை அதிகமாக பாடி வரக்கூடியவர்களுக்கும் அந்த பாடல் வழியாக பாடி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வரக்கூடியவர்களுக்கும் அது சார்ந்த சொற்பொழி சொற்பொழிவுகளையும் இசை நுணுக்கங்களையும் அதிகமாக பாடி ஆய்வு மேற்கொண்டு வருபவர்களுக்குரிய முறையிலே ஒரு பகுதியிலே கால் சென்டர் என்ற ஒரு பாயிண்ட் இருப்பதாக இந்த ஆய்வு நடந்து கொண்டிருக்கிறது.
குடந்தை ப. சுந்தரேசனாரின் மாணவர் மா. வைத்தியலிங்கன் அவர்கள் குடந்தை ப. சுந்தரேசனார் வழியில் பல பாடல்களை பாடினார்.
ஆயரிப்ப ஆ மாமலருங்குழற் கொண்டலிட நித்திர மணிப்பிறை நிலா எரிப்ப வதனகம் போருகத்து இடவர மணிக்குழைகள் மழையாயிரு உதயம் செய்ய காமரு புரந்தரவில் மின் கலந்தால் என கவிமுதற் பட்டம் ஒளிர ஒளிர அந்த ஒரு அழுத்தம் தான் கொடுப்பாரு, ஒரு துரோகம் கொடுக்கிறது. கழுத்தடி பழுத்த இருளே வளையினடை கட்டுமே அலை ஒலிப்ப வானமிகு புன்னகை அரும்ப இந்த பா ஆன கேட்க ஆன்னு கேட்க வானமிகு புன்னகை அரும்ப மென்சாயக்கும் மரநடைக்கும் தொடர்ந்து மயில் அறம்பர சுருதி வைத்திடும் சிற்றடி மணத்த மலரோ ஓடலாதி தேவதி சிலம்புகள் கரிங்கரிஞ்சன பெருந்திருமடந்தாய் வருகவே. செய்தவத்தரு முனிவர் மொய்தவத்துறையில் வளர் திகழக்கொடி வருகவே. ஆ இது நான்
மாமலர் நறுங்குழற் கொண்டலிடை நித்திலமணித்திரை நிலாவெறிப்பு. மாமலர் நறுங்குழற் கொண்டலிடை நித்திலமணிப்பிறை நிலாவெறிப்பு. வடநகம்போருகத்து இடவலமணி குழைகள் மழ ஞாயிறு உதயம் செய்ய காமரு புரந்தரவின் மின் கலந்தாலென கவினுதற்பட்ட மொழிரு கருத்தனி பழுத்த இருள் மேய வளை இலக எடை கட்டு மேகலை ஒலிப்போம். வாமமிகு புன்னகை அரும்பு மென்சாயற்கும் மடநடைக்கும் தொடர்ந்து மயிலினம் வர சுருதி மொய்த்திடும் பிச்சடி மணத்த மலரோடு அழாவி தேமலி சிலம்புகள் கலின் கலின் என பெரும் பெருமடந்தாய் வருகவே. செய்தவர் தருமுனிவர் மொய்தவர் துறையில் வளர் தெய்வத கொடி வருகவே.